வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எமது ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு இடமில்லை, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. இலங்கை முழுவதும் 120 நாட்கள் பயணம், யாழை வந்தடைந்து இளைஞர்கள் சாதனை. தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரி வளாகத்தில் மணிக்கூட்டு கோபுரம் திறந்து வைப்பு. சுங்கம் தடுத்துள்ள வாகனங்களை விடுவிப்பது குறித்த அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். யாராக இருந்தாலும் தவறிழைத்தவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் மாஃபியாக்கள் முடிவு கட்டப்பட்டு வருகின்றது என்று கடத்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு முடிவு கட்டப்படும் என நாம் உறுதியளித்தோம். எதற்காக போலீசார் உட்பட பாதுகாப்பு துறையினருக்கு தேவையான வளங்களை வழங்கினோம். அவர்கள் சிறப்பாக தமது கடமைகளை செயல்படுத்தி வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் மன்னர்கள் சிக்கி சிறைக்கு சென்றுள்ளனர். நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற நபர்கள் கூட நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னர் இப்படியான கைதுகள் நடத்தப்படவில்லை. நாட்டில் கடந்த காலங்களில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்ற போது இவற்றை அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை எனவும் செவ்வந்தி உள்ளிட்டவர்களை பிடிப்பதற்கு கூட தெம்பில்லை எனவும் எதிரணிகள் கூச்சலிட்டன. ஆனால் எந்த கொம்பனாக இருந்தாலும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்ப முடியாது என்பது என்று நிரூபணமாகி வருகின்றது. கடந்த காலங்களில் தான் குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் பாதுகாக்கப்பட்டனர். ஆனால் எமது ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு இடமில்லை. தவறிழைத்தவர்கள் சட்டத்தின் பிடிக்குள் இருந்து தப்ப முடியாது. அதேவேளை மக்களுடைய சொத்துக்களை களவாடியவர்கள், சூறையடித்தவர்கள் சட்டத்தின் பிடிக்குள் சிக்குவார்கள். மத்திய வங்கி பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடைய அர்ஜுன் மகேந்திரன் விடயத்திலும் சட்டம் செயல்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையை வலுப்படுத்தும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்து 4 இளைஞர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியிலான சுற்றுப்பயணம் ஒன்றினை முன்னெடுத்தனர். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றுலா பயணம் 120 நாட்களின் பின்னர் நேற்றைய தினம் மீண்டும் நல்லூர் கந்தன் ஆலயத்துக்கு முன்னால் நிறைவடைந்துள்ளது. குறித்த இளைஞர்கள் வேன் ஒன்றினை வீடாக மாற்றி அதில் சகல வசதிகளையும் உள்ளடக்கி 25 மாவட்டங்களுக்கும் அந்த வேனிலேயே சென்று அந்த வேனிலேயே தங்கி அன்றாட செயல்பாடுகளை முன்னெடுத்தனர். இவர்கள் நால்வரும் 25 மாவட்டங்களுக்கும் சென்று அந்த 25 மாவட்டங்களிலும் உள்ள சுற்றுலா தலங்களை அடையாளப்படுத்தி அந்த இடங்களுக்கு அனைவரும் சென்று வரலாம் என்று எண்ணப்பாட்டினை இலங்கை மக்கள் மத்தியில் அல்லாமல் குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் வசிக்கின்ற மக்களின் மனதிலும் ஏற்படுத்தி சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு வலு சேர்த்துள்ளனர்.
தெல்லிப்பளை சந்தியின் வடமேற்கு மூலையாக தெல்லிப்பளை ஜூனியர் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்ட மணிக்கூட்டு கோபுரம் இன்று காலை 9 மணியளவில் தெல்லிப்பளை துர்கா தேவி தேவஸ்தான தலைவர் ஆர். திருமுருகனால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மணிக்கூட்டு கோபுரம் தெல்லிப்பளை ஜூனியர் கல்லூரியின் பழைய மாணவன் தணிகாசலம் விஜயகுமாரின் நிதி பங்களிப்புடன் அவரது தந்தை கந்தையா தணிகாசலம் ஞாபகார்த்தமாக நிர்மாணிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நாணய கடிதங்களை திறந்து உற்பத்தி செய்யப்பட்ட நாடு அல்லாத வேறு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதால் இலங்கை சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை நிபந்தனைகளுக்கு உட்பட்டு விடுவிக்க முடியும் என்று இலங்கை சுங்கம் அறிவித்துள்ளது. இலங்கை சுங்கம் என்ற மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. இலங்கை சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை விடுவிக்க உத்தரவிடக் கோரி வாகன இறக்குமதியாளர்களால் தாக்கல் செய்யப்பட்ட சுமார் 15 அடிப்படை உரிமை மனுக்கள் என்ற மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரோஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் அமர்வு முன் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது இலங்கை சுங்கம் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்தன இந்த வழக்குகளுக்கு உட்பட இலங்கை சுங்கத்தால் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை நிறுவனத்தின் உத்தரவாதம் அல்லது தனிப்பட்ட உத்தரவாதத்தை சமர்ப்பித்த பிறகு இறக்குமதியாளர்களால் விடுவிக்க முடியும் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். அதற்கு மேலதிகமாக இலங்கை சுங்கத்துக்கு செலுத்த வேண்டிய மேலதிக கட்டணங்களை செலுத்திய பிறகு தொடர்புடைய வாகனங்களை பதிவு செய்ய அனுமதி வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா இதே போன்று இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் கடந்த காலங்களில் இலங்கை சுங்கத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்கம் எவ்வாறு இதே போன்று செயல்படுகிறது என்றும் கேள்வி எழுப்பினார். அவ்வாறு விடுவிக்கப்பட்ட வாகனங்களின் பட்டியலை நீதிமன்றத்துக்கு அறியப்படுத்துவதற்கான கட்டளை பிறப்பிக்குமாறும் அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தினார். மனுதாரர்கள் இந்த வழக்கில் வெற்றி பெற்றால் இறக்குமதியாளர்கள் இந்த வாகனங்களை மீட்டெடுக்கின்ற போது செலுத்த வேண்டிய 35% மேலதிக கட்டணத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா சுட்டிக்காட்டினார். அதன்படி குறித்த மனுக்கள் தொடர்பாக தீர்மானிப்பதற்காக எதிர்வரும் 22ஆம் தேதி வழக்கை மீண்டும் அழைப்பதற்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை நடாத்தும் பொருட்டு 3 பேர் கொண்ட குழுவை நியமிக்க தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. குறித்த குழுவில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா ஆத்துக்கோரல, ஜனாதிபதி சட்டத்தரணி ரெனால்டோ பெரேரோ ஆகியோர் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் பல கட்சி முறையிலான ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே கூடையின் கீழ் கொண்டு வருவது ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடு என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது ஆட்சியில் இருக்கும் அனுர தலைமையிலான ஆட்சியாளர்கள் இலங்கையில் இனப்பிரச்சினை என்ற ஒன்று நடக்கவே இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் பொதுச் செயலாளர் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மாறி மாறி யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுக்கு ஒரே நிலைமைதான். இது ஒரு இனம் இன விடுதலைக்காக போராடிய இவர்களுக்கு நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும் என எந்த ஒரு சிங்கள ஆட்சியாளர்களும் நினைக்கப் போவதில்லை. சர்வதேச தலையீட்டில் நியாயமான ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டுமே ஒழிய மற்றபடி தீர்வு கிடைக்காது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வர முன்னர் காணாமல் போனவர்கள் தொடர்பில் கடும் உருக்கமான பேச்சுக்களை நிகழ்த்தினார். அனுர ஆட்சிக்கு வந்த பின்னர் காணாமல் போனவர்களை கண்டுபிடித்து தருவார் என்ற அடிப்படையில் காணாமல் போனவர்களின் உறவுகளின் மனங்களை கவரும் வகையில் அனுர இவ்வாறு உரையாற்றினார். ஆனால் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகியும் அவர் எதையும் கண்டுகொள்ளவில்லை. பௌத்த தீவிரவாத சிந்தனைக்குள் அடக்கப்பட்டிருக்கின்ற தலைவர்கள் எங்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். இதுக்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களை விட தற்போதைய ஆட்சியாளர்கள் இலங்கையில் இனப்பிரச்சினை என்ற ஒன்று நடக்கவே இல்லை. அனைவரும் இயற்கையாகவே மரணித்தனர். இலங்கையில் எல்லோரும் ஒற்றுமையாகவே வாழ்கின்றனர். இங்கு வெறும் பொருளாதார பிரச்சினை மட்டும்தான் உள்ளது என்ற மனநிலையில் இருக்கின்றனர். எதிர்க்கட்சியில் இருக்கும் கொந்தளித்தவர்கள் இன்று ஆட்சியை கைப்பற்றியதும் அந்த நிலைப்பாட்டிலிருந்து தவறியுள்ளனர் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மலேசிய அழகுக்கலை போட்டியில் 5 பதக்கங்களை கைப்பற்றி சாதனை படைத்த இலங்கை பெண்கள் நாடு திரும்பினர். மலேசியாவில் அண்மையில் நடைபெற்ற ஆசிய அழகுக்கலை மற்றும் சிகை அலங்கார போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த அழகுக்கலை நிபுணர்கள் சிறப்பாக செயல்பட்டு 5 பதக்கங்களை வென்றிருந்த நிலையில் அவர்கள் நேற்றைய தினம் இரவு நாட்டை வந்தடைந்தனர். இதன்போது அவர்களை சர்வதேச இசை கல்லூரிக்கான பயிற்சி நிலையத்தின் இலங்கைக்கான தூதுவரான பிதா அருட்கலாநிதி எஸ் சந்துரு பெர்னாண்டோ மலர்ச்செண்டு கொடுத்து வரவேற்றார். இந்த போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த 7 அழகுக்கலை நிபுணர்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் இவர்களை இலங்கையின் அழகுக்கலை நிபுணரும் பயிற்சியாளருமான கயல்விழி ஜெயபிரகாஷ் அழைத்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சார்பில் போட்டியிட்டவர்களில் யாழ்ப்பாணம் கொக்குவிலைச் சேர்ந்த சுலக்சனா சஞ்சீவன் குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்று 2 பதக்கங்களை தனது பெயரில் பதிவு செய்துள்ளார். இதன்போது இரட்டை பதக்கங்களை வென்ற சுலக்சனா சஞ்சீவன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு அழகுக்கலை போட்டி நிகழ்ச்சியில் 14 நாடுகளைச் சேர்ந்த 200க்கும் அதிகமான போட்டியாளர்களுடன் போட்டியிட்டு பதக்கம் வென்றது இலங்கைக்கு பெருமை சேர்க்கும் விடயமாகும். குறிப்பாக வடபகுதியில் இருந்து கலந்து கொண்ட போட்டியாளர்கள் தமது திறமைகளை வெளிப்படுத்தி பதக்கங்களை வென்றது எமக்கு இரட்டை பெருமை மிகு தருணமாகும். மேலும் அடுத்த வருடமும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு அதிகளவு பதக்கங்களை வெல்வதற்கு நாங்கள் உத்வேகமாக உள்ளோம் என்று தெரிவித்தார்.